ரொம்ப மோசமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். நம்மளுக்கு திவாகரை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்கிறது எல்லாமே நல்லா தெரியும். ஏன்னா திவாகரை வந்து கண்டென்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அதாவது ரம்யா ஜோவா இருக்கட்டும், சுபிக்ஷாவா இருக்கட்டும், இவங்க பேசும்போதே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தட்டியா ஒவ்வொரு நாளும் சண்டை போடுவோங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. இன்னைக்கு கண்டென்ட் வந்து முடிச்சாச்சு, இன்னைக்கு நம்ம வந்து வெளில தெரியுறோம், நாளைக்கு பார்த்துக்கலாம் விஜய் பார்வதி கூடயும் திவாகர் கூடயும் இன்னைக்கு சண்டை போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஜோவும் சுபிக்ஷாவும் பேசிக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கிமி இருக்காங்கல்ல, ஸோ கிமி வந்து திவாகர் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சண்டை போடுறது கிமி எப்பவுமே வந்து அவங்க சண்டை போடுறாங்களோ இல்லையோ, திவாகர் கிட்ட யாராவது சண்டை போட்டாங்க அப்படின்னா அப்படியே நேராக போய் அதில் போய் ஜாயின் பண்ணிடுவாங்க. ஏற்கனவே அந்த படிப்பு விஷயத்துல பயங்கரமா சண்டை போட்டிருந்தாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னா, கரெக்டா திவாகர் கிட்ட சண்டை போட்டு திவாகர் வந்து ஏன் என் மூஞ்ச பார்த்து பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் கிட்ட சண்டை போடுறாங்க. திவாகர் வந்து கீழே உட்காந்துருக்காப்புல, இவங்க வந்து பக்கத்துல நின்றுகிட்டு இருக்காங்க. இதுல எப்படி வந்து மூஞ்ச பார்த்து பேச முடியும்? கடைசியில திவாகர் வந்து குஷி படம் விஜயா மாறிட்டாப்புல, இவங்க வந்து ஜோதிகாவா மாறிட்டாங்க. ஏன்டா என் இடுப்பை பார்த்து பேசுற அப்படின்னு தான் கேட்கல, ஆனா என் வயித்தை பார்த்து ஏன்டா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆக மொத்தத்துல சண்டை போடுறவங்க கொஞ்சம் தூரமா நின்று சண்டை போட்டிருந்தா பரவாயில்ல, அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவர் முன்னாடி போய் பேசிட்டு ஏன்டா வந்து என் வயித்தை பார்த்து பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கிமியை வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்தோன்னா மற்ற கண்டஸ்டன்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ஷாக் ஆயிடுச்சு. ஆஹா, கிமி வந்து திவாகரை காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, டக்குன்னு பார்க்கும்போது பிரதீப் மாயா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா பிரதீப்பையும் இதே மாதிரி தான் வெளில அனுப்புனாங்க. ஸோ ஒரு லேடிஸ் மேட்டரை வச்சு இவரெல்லாம் இப்படிதான் தப்பா பேசுறாரு, எங்களுக்கு வந்து இவர் இருந்தா எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. அதே மாதிரி தான் கரெக்டாக அதே சுச்சுவேஷன்ல தான் நம்ம தலைவனும் மெயின்டைன் பண்றாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. என்ன ஒன்று, திவாகர் பார்த்து உஷாரா இருக்கணும், இல்லைன்னா திவாகரை காலி பண்ணிடுவாங்க. அதை பார்க்கும்போது பயங்கரமான ஷாக்கிங்காக இருக்கு. ஸோ திவாகர்கிட்ட வந்து இப்படிதான் வந்து கிம்மி நடந்துக்கிறாங்க. இதை பார்க்கும்போது என்ன அப்படின்னா, அதாவது ஒரு பிக் பாஸாக இருக்கட்டும் வெளியிலையா இருக்கட்டும், ஒரு பொண்ணுங்களுக்குன்னு வந்து ஒரு தனி ரூல்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யாராவது தப்பாக நடந்துக்கிட்டா அப்படின்னா அதை ஹைலைட் பண்ணி அவங்க பக்கம் நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொண்ணுங்களுக்காக சில விஷயங்கள் வந்து இருக்கு. அதை வந்து தப்பாக பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்திடக்கூடாது. ஏன்னா பிரதீப் விஷயத்துல அப்படிதான் பயன்படுத்துனாங்க. இதே தான் இப்போ வந்து கிமி பண்றாங்க. இவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதே வந்து ஒரு மனுஷன் மேலே பயன்படுத்தி தப்பா பயன்படுத்திடக்கூடாது. திவாகரை அந்த மாதிரி தான் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல திவாகரை வச்சு செய்யறாங்க. யார் யாருக்கெல்லாம் கண்டென்ட் வேணுமோ எல்லாரும் இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை வச்சு செய்யறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ அதுதான் வந்து எனக்கே ரொம்ப நம்மளுக்கே வந்து சோகமா இருக்கு. ஆனா திவாகர் பரவாயில்ல, எல்லாத்தையும் தாங்கிட்டு பயப்புள்ள அழ மாட்டுறாரு. அதுதான் ஆச்சரியமா இருக்கு. நான் ஏன்டா அழணும் அப்படிங்கிற மாதிரி திவாகரும் வந்து வச்சு செய்யறாரு. ஆனா திவாகர்கிட்ட என்ன அப்படின்னா எல்லாமே ஓகே தான், நம்மளை காமெடினா நிறைய பேர் பாக்குறாங்க அப்படிங்கும்போது காமெடியனாவே இருந்து வாழ்ந்துட்டு போயிடணும். அதை விட்டுவிட்டு ஹீரோயிசம் காட்டிவிட்டு எனக்கு கீழே தான் எல்லாருமே, நான் வந்து சீக்கிரமா ஸ்டாரா மாறிட்டேன் அப்படிங்கிறது தான் திவாகர் கிட்ட கொஞ்சம் இது. ஏன்னா மக்கள் நம்மளை எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே போயிட்டோம் அப்படின்னா திவாகர் நல்லா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா தண்ணி மேட்ரு. நம்ம பிக் பாஸ் வேறு வழியே இல்லை, தண்ணியில தான் கண்டோம் பிக் பாஸ்ல வீட்டில் உள்ளவங்களுக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னா இந்த தண்ணியை கட் பண்ணாதான் இவங்க பையன் உள்ள பயங்கரமாக சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா இந்த தண்ணியை வச்சு நடுராத்திரிலலாம் தண்ணியை விட்றாங்க. ஏன் விட்றவங்களுக்கு தெரியாதா, அட அவர்லாம் தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கரெக்டா தூங்கும் போது தண்ணியை விட்டு விட்டு அதே இன்னைக்கு பயங்கர பிரச்சனை ஆகிட்டாங்க. ஆக மொத்தத்துல என்னடா இது, இந்த பிக் பாஸ் வந்து கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போற மாதிரி இருக்கு. ஏன்னா எல்லாருமே ஒரு ஆக்டிங் பண்ற மாதிரி இருக்கு. இதுக்கு முன்னாடி உள்ள பிக் பாஸ்க்கு வந்தவங்களுக்குலாம் வந்து எப்படி போகணும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனா இவங்க வரும்போதே சண்டை போடணும் அப்படிங்கிறதுக்காக வந்த மாதிரியே தெரிஞ்சு. இதெல்லாம் யாரெல்லாம் அப்படி சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சுபிக்ஷா. ஸோ அவங்க வந்து டெய்லி நம்ம வந்து டிவியில தெரியணும், அதுக்கு ஒரு கண்டென்ட் அப்படிங்கிறதுக்காகவே சண்டை போடுறாங்க. ரம்யா ஜோவா இருக்கட்டும், விஜே பார்வதியா இருக்கட்டும், நம்ம தலைவன் திவாகரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இயல்பாகவே அவர்கிட்ட தான் எல்லாரும் சண்டை போடுறாங்க. அதனால நம்ம திவாகரை சண்டை திவாகரை வந்து நம்ம வந்து இதுல சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா திவாகரை தான் எல்லாரும் வச்சு செய்யறாங்க. அதனால திவாகர் பாவம் தான். அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா மோனிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் ஆடியாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. வேற யாரும் கமருதீனை பொறுத்த வரைக்கும் அவரும் அதே தான். எஃப்ஜேக்கு வந்து என்ன அப்படின்னா கண்டென்ட் இல்லை அப்படிங்கிறதுக்காகவே நேற்று வந்து யாரோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு உள்ள வந்து ரம்யா ஜோ கிட்ட சண்டை போட்ட விஷயத்துக்கு எஃப்ஜே வரணுங்கிற அவசியமே இல்லை. டக்குன்னு வந்து அவரு ஒரு ஸ்கோரை பண்ணிட்டு போறாப்புல. இருந்தாலும் பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா திவாகரை விட்டே கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் உங்களை விட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா நாங்க உங்களை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்காகவே என்னவோ தெரியல திவாகருக்கு ஓட்டு உளுந்துக்கிட்டே இருக்கு. தலைவன் வந்து ஆதிரை சவுந்தரராஜனை முந்திருவார் போல. போற போக்க பார்த்தா வந்து நாளைக்கெல்லாம் வந்து திவாகர் அந்த ஓட் லிஸ்ட்ல முன்னாடி வந்துருவாருன்னு நினைக்கிறேன். கடைசியா இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா நம்ம பிரவீன் காந்தி அவர் தான் ஓட் லிஸ்ட்ல கடைசியா வளம் வந்துட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து கலையரசன் தான். கலையரசன் இந்த வீட்டுல எதுவுமே பண்ணல. எனக்கு தெரிஞ்சு கலையரசன் ஏதாவது ஒன்று பண்ணலான்னு தான் பிக் பாஸ் கூப்பிட்டு வந்தாங்க. ஆனா கலையரசனும் எதுவும் பண்ண மாட்டாப்புல. நான் ஏன்டா வாயை கொடுத்து மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒரு கலையரசன் வந்து வீடியோல சொல்லியிருக்காப்புல, நான் தான் வந்து யங்ஸ்டர் யூத் அம்பாசிடரா ஏதோ ஒன்று. அதை பார்க்கும்போது நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தா தலைவன் இருக்கான். என்னன்னா அந்த பறை அந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து கலையரசன் பேர் நல்லா தான் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி ஏன்டா அகோரியான அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து கலையரசன் எதுவுமே பண்ணலை, ஏன் பண்ணலை அப்படிங்கிறது தான் எதுவுமே தெரில. அமைதியாக இருந்துகிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இருந்தாலும் ஓட் லிஸ்ட்ல கடைசியாக பிரவீன் காந்தி தான் இருக்காப்புல. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ்ல இந்த வாட்டி வந்து கலையரசனை அமுச்சு விட்டு பிரவீன் காந்தியை கூட உள்ள வச்சுக்கலாம் போல. அவராது ஏதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஸோ ரஜினி ஸ்டைலில் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு ரஜினி ஸ்டைல்லாம் இருக்கு. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வியானாவை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு வந்து திவாகருக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்தாங்க. ஏங்க ஏன்னா உன்னதான் கண்டென்ட் பண்றாங்க, நீ ஏன்னா அவங்க கிட்ட போய் மாட்டிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு திவாகருக்கு நல்லா சப்போர்ட் பண்ண வியானா கரெக்டாக வந்து பிரவீன் அவர்கிட்ட போயிட்டு ஏன் சண்டை போட்டாங்க அப்படிங்கிறது தெரில. அட்வைஸ்லாம் எல்லாம் அடுத்தவங்களுக்கு தான் போல, நமக்குன்னு வரும்போது தான் தெரியும் அப்படிங்கிறது வியானா விஷயத்துல தெரிஞ்சுச்சு. ஸோ வியானாவுக்கும் ஒரு சில ஓட்டுகள் விழுந்திருக்கு. அவங்க வந்து 4வது இருக்காங்க. கலையரசன் தான் 5வது இருக்காப்புல. பிரவீன் காந்தி அவர் வந்து 6வது இருக்காப்புல. ஆக மொத்தத்தில் பிரவீன் காந்தி இன்னைக்கு அவரோட ஸ்டோரி சொல்லியிருக்காப்புல. 3 படம் ஹிட்டு அப்படிங்கிறதுக்கு அப்புறம் ஜோடி, ராஜேஷன், ரட்சகன் அந்த படம்லாம் வந்ததுக்கு அப்புறம் என் நிலைமையே வந்து வேற மாதிரி நானே நினச்சிக்கிட்டேன். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து எவ்வளோதான் உச்சிக்கு போனாலும் நம்ம ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு நம்ம காலுக்கு கீழே வச்சுக்கிட்டோம் வெற்றியெல்லாம் அப்படின்னா நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காப்புல. தலைவன் வந்து ஹிட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக ஆடி இருப்பார் போல. அதனால தான் ஃபீல்டை விட்டே வெளில போயிட்டாரு. ஸோ அது எல்லாருக்கும் பொருந்தும் அப்படின்னு தானே. நம்மளாம் வந்து நல்லா ஏதோ முயற்சி பண்ணி போயிட்டே இருப்போம். டக்குன்னு வந்து ஹிட் ஆனதுக்கப்புறம் வாட்டர் மெலன் ஸ்டார் கூட அப்படிதான். தலைவன் ஏதோ ஒன்று நம்மளை பண்ணுறாங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு கம்முன்னு அதை வச்சு போகிறத விட்டுவிட்டு எனக்கு அட்லியே தெரியாது இட்லியே தெரியாதுன்னு சொன்னாப்புல. அதனால தான் நம்ம ஆளுங்க வச்சு செஞ்சாங்க. ஸோ வெற்றியை வந்து எப்போவுமே காலுக்கு கீழே வச்சிருக்கணும். இந்த தளபதி சொல்கிற டைலாக் மாதிரி இருக்குது. ஸோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்னடா இது 4 பேர் பார்க்க ஒருத்தன் கூட லைக் பண்ண மாட்டீங்களேடா, ஏன்டா இது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்சாராவை பற்றி சொல்லணும்னா, ஸோ அப்சாராவும் இருக்காங்களா இல்லையானே தெரியல. ரம்யா ஜோக்கு எதுவுமே கண்டென்ட் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக ஒன்று பண்ணாங்க. என்ன தெரியுமா? நேராக அப்சாராட்ட போய் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நீங்கள் பையனாக இருக்கும்போது எப்படி இதை விட அழகாக இருந்தீங்களா, நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்சாராட்ட போய் கேள்வி கேட்குறாங்க. இது வந்து ஒரு சோசியல் மீடியா இதில் போய் உட்காந்துக்கிட்டு, நீங்கள் வந்து ஒரு டெலிவிஷன் நிகழ்ச்சியில் போய் உட்காந்துக்கிட்டு ஒருத்தங்கிட்ட போய் இதே மாதிரி கேட்கலாமா? அது வெளியில் தப்பாக அவங்க ஏதாவது வாயை விட்டாங்க. எப்படா இந்த டிவிக்காரங்க ஏதாவது ஒரு சென்சேஷனால ஒரு விஷயம் கிடைக்குமோ, அந்த விஷயத்த வச்சு எப்படிலாம் போகலான்னு இருக்காங்க. அப்சரா கடைசியில் மாட்டிக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஸோ அவங்களும் வந்து நான் பாயா இருக்கும்போது இதை விட அழகாக தான் இருந்தேன், இப்படி தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ரம்யா ஜோக்கு கண்டென்ட் கிடைக்கல அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்த பேசி நம்ம ப்ரோமோல வரணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒவ்வொருத்தரையும் தூண்டுற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஒரு லைக்கை போட்டு போங்க. Thank you.